So guys, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தில் டேரக்டர் யாருன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்கிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துலேருந்து ஒரு சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவரை பார்த்தீங்கன்னா வைரமுத்து சாரை மீட் பண்ணியிருக்காருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில உரையாடலாம் நடந்திருக்கு அவங்களுக்கிடையே. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் அவருடைய நெக்ஸ்ட் ஃபிலிம்க்கான டைட்டிலை பார்த்தீங்கன்னா நம்ம வைரமுத்து சார் அவர்களிடம் சொல்லியிருக்காருங்க. அதனை கேட்ட நம்ம வைரமுத்து சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நன்று யார் சொன்னாலும் மாற்றாதீர்கள்னு சொல்லியிருக்காருங்க. அப்போனா கண்டிப்பாக அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், நம்ம எதிர்பார்க்கலாங்க. இந்த திரைப்படத்துக்கான டைட்டிலை எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் இந்த திரைப்படத்துக்கான டைட்டிலை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த KH two thirty seven திரைப்படத்துக்கான டைட்டிலுக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கன்னு மற்றும் இதை பற்றி நான் உங்களை கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நம்ம ஆண்டவர் சம்மந்தமான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆள் கொடுங்க. பதங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.